Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எனக்கு வந்து என்னோட ஜாதகப்படி எனக்கு வந்து எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, என் வாழ்க்கையே இப்படிதான் இருக்க போகுது, எனக்கு எதை தொட்டாலும் நஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி விரக்தியில யாரெல்லாம் இருக்கீங்க, சூப்பரா இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுக்கு ரிசல்ட் அடிச்சு நகர்த்திட்டு உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதாவது தேய்பிற அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு, சிவன் ஆலயத்துல உள்ள பைரவர் வழிபாடு நீங்க வந்து அந்த அன்னைக்கு எந்த நாள் வந்தாலும் சரி, ராகு காலத்தை எடுத்துக்கங்க. சரி, ராகு காலம் அன்னைக்கு வந்து கோவில் பூட்டி இருக்கிற நாளா இருந்தா ஏதோ ஒரு டைம் காலையில 6 to 7 எடுங்க, அல்லது இரவு 6 to 7 ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் 2 டைம் எடுத்துக்கிட்டு அந்த நேரத்துல பைரவருக்கு சிவன் ஆலய சிவன் கோயில்ல உள்ள பைரவருக்கு போயிட்டு நீங்க வந்து பாகக்காய் வாங்கிக்கணும். பாகக்காய் வாங்கி பாகக்காய் உள்ள ரெண்டா கட் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற சீடு விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த பாகக்காயில நீங்க வந்து வேப்பெண்ணெய் ஊத்தி திரி வந்து ப்ளூ கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி மனசார பைரவர் காயத்ரி பைரவரோட போற்றி எதாவது உங்களுக்கு தெரிஞ்சா புக்கு வச்சு படிங்க. தெரியலையா மனசார பைரவர்கிட்ட, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட, நம்ம அப்பா அம்மா கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகிட்ட எப்படி பேசுவோம் அந்த மாதிரி உங்களோட குறைகள் எல்லாம் சொல்லி இதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுப்பா, என்னை சரி பண்ணி விடுப்பா, உன்னதான் நம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கெட்டியமா புடிச்சுக்குங்க. ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமிக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. நிச்சயமா உங்களோட கஷ்டங்கள் காணாத போயிரும். இது உறுதியான விஷயம். நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.